மனிதனுடைய வாழ்வு, மனிதனுடைய தாழ்வு, இதெல்லாம் மனிதனுடைய கரத்தில் அவன் நிர்ணயிப்பது கிடையாது. நம்மை படைத்த தெய்வம் ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து நிர்ணயிப்பது. இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய 800வது தேவனுடைய வார்த்தை மனிதனுடைய வாழ்வை தாழ்வை பற்றி. சில வேளையிலே நல்லவர்களுக்கு கூட வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்தில் போகும். யோபு என்ற ஒரு நீதிமான், கடவுளுக்கு உண்மையாக வாழ்ந்த ஒரு மனிதன், அவர் சொல்றாரு, என் சுக வாழ்வு மேகத்தை போல கடந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புனார். வாழ்க்கையிலே மிகப்பெரிய தாழ்வு வரும்பொழுது சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, கோபத்தில் ஒரு நிமிஷம் அவருக்கு, ஆனால் அவருடைய தயவு நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் நமக்கு கஷ்டத்தை தருவார், விடியற் காலத்தில் நம்மளை சந்தோஷமாக வச்சிருப்பார்னு சொன்னார். சாலமோன் என்ற ஒரு ஞானி அவர் சொல்றாரு, வாழ்வு காலத்தில் நன்மை அனுபவிச்சுக்கோ, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். ஏன்னா மனுஷனுக்கு தனக்கு பின்னாடி என்ன வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாதே, தேவன் ஒன்றுக்கொன்று எதிரடியாக வச்சிருக்கிறாரே என்று சொல்லிட்டு ஞானத்தை சொல்லி இப்படியாய் சொன்னார். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? கர்த்தரை நம்பி கர்த்தரை மட்டுமே சார்ந்து வாழக்கூடிய ஒரு பக்தியாக விசுவாசத்தில் உண்மையும் உத்தமமாக வாழ்கிறவர்களுக்கு ஏசாயா 58வது அதிகாரம் 8வது வசனம், விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பும், உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம்! எல்லாருமே நமக்கு சுகமான வாழ்வு, சந்தோஷம், நம்ம வாழ்க்கையில் வெளிச்சம், இதெல்லாம் விரைவாக வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுகிறோம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் இப்படி தான் சொல்லுகிறார், சீக்கிரமாக உனக்கு சுகவாழ்வை தருவேன். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் மேகத்தை போல நன்மை பறந்து போதுன்னு சொன்னார். ஆனால் அவருக்கு இரட்டிப்பான நன்மையை நான் வாழ்க்கையில் அவனுக்கு கொடுத்தேன். அவன் அநேக ஐஸ்வர்யத்தோடு ஆசீர்வாதத்தோடு மீண்டுமாக அவனை ஆசீர்வதித்தேனே. சங்கீதக்காரன் தாவீது சொன்னார், நீடிய வாழ்வு எனக்கு தருகிறவர்னு. அவனுடைய வாழ்க்கையில் அவனை ராஜாவாக்கி எந்த எதிரிகளும் இல்லாதபடி அவனை ஆசீர்வதித்து அவனுடைய சந்ததியில் எப்பொழுதும் ராஜாக்கள் தோன்றும்படியாய் அவனை ஆசீர்வதித்தேனே. சாலமோன் ஞானியை பார்த்து, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவன் அனுபவித்திருந்தாலும் இந்த உலகத்தில் நீ அனுபவிக்கிறது எல்லாமே மாயை தான், தேவன் மட்டும்தான் நிரந்தரமானவர் என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தேனே. இன்றைக்கு நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அநேக பிரச்சனைகள், பாடுகள், நம்ம வாழ்க்கை இன்னுமே தழைக்கலை, நம்ம வாழ்க்கையில் இன்னுமே தாழ்வாகவே போயிட்டுருக்கிறதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய சுக வாழ்வை சீக்கிரத்தில் அவர் துளிர்க்க வைக்க முடியும். ஏனென்றால் நம்முடைய வெளிச்சம் எழும்பி நம் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்படியாய் ஆசீர்வதித்த தேவன் அவர். இன்றைக்கும் நம்மை படைத்தவர் சியோனிலிருந்து ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பெற்றுக்கொண்டு அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை நம்பிக்கையோடு வாழ்வோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அடுத்த தேவ செய்திகளோடு.